ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நீங்கள் State Bank, Indian Bank, Canara Bank, Indian Overseas Bank இந்த மாதிரி ஏதாவது ஒரு வங்கியில் உங்களுடைய ஓய்வூதியத்தை மாதந்தோறும் பெற்றுட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசர்வ் வங்கி ஒரு சூப்பரான, இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை என்ன அறிவிப்பு, இதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது மாதந்தோறும் ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்கள் பொதுவாகவே வந்துட்டு தங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய அல்லது தங்களுக்கு ரொம்ப எளிமையாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய State Bank, Canara Bank, Indian Bank இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொதுத்துறை வங்கியில் உங்களுடைய ஓய்வூதியத்தை பெற்று வருவீங்க. ஸோ பொதுவாகவே முன்னாடி இருந்த நடைமுறை சிக்கலில் கம்பேர் பண்ணும்போது ஓய்வூதியர்களுக்கு இந்த ஓய்வூதியம் வாங்குறதுல நிறைய ச மாற்றங்கள், அதாவது நிறைய எளிமைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அதை மறுக்க முடியாது. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸரி கீழே ஓய்வு பெறீங்களோ அந்த ட்ரெஸரி இருக்கக்கூடிய மாவட்டத்தில் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருந்தது. இப்போ அனைத்தையுமே வந்துட்டு மாற்றம் செஞ்சு இப்போ நீங்கள் இந்தியானுடைய எந்த ஊரில் எந்த பேங்க்கில் வேணாலும் நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அது ரொம்ப எளிமையாக உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய அதே தினத்தில் உங்களுடைய ஓய்வூதியமானது வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது அது ஆர்பிஐ தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. பொதுவாகவே வந்துட்டு ஒரு வங்கி கணக்கு அப்படின்னா வந்துட்டு அதில் அந்த கேஒய்சி அப்படின்ற ஒரு விஷயமானது அப்டேட் பண்ணப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் அல்லது வங்கிகள் எப்போ அறிவுறுத்துறாங்களோ அப்போ உங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணுறது ஒரு வழக்கமாக இருக்குது. கேஒய்சின்றது உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி கேஒய்சி அப்டேட் பண்ணாத டா பேங்க்கில் பேங்க் கணக்குகளை உடனடியாக வந்துட்டு இந்த வங்கி வங்கியில் வந்து முடக்கிடுவாங்க. அதாவது அதில் பேங்க்கில் பணம் இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் எந்த விதமான டிரான்சாக்ஷனுமே பண்ண முடியாத அளவுக்கு அதை முடக்கி வச்சிருவாங்க. ஸோ அப்படி இந்த கேஒய்சி பண்ணாத அக்கௌண்ட்டாக இருந்தாலும் கூட ஓய்வூதியம் பெறக்கூடிய வங்கி கணக்கெல்லாம் இருந்தால் அதை அவர்கள் ஓ கேஒய்சி பண்ணுறதுல தாமதம் ஏற்பட்டாலோ அல்லது குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே அவர்கள பண்ண முடியலனாலும் கூட அந்த அப்படிப்பட்ட அந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய வங்கி கணக்கில் முடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் வங்கியானது அனைத்து வங்கிகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய எந்த பிரான்ச்சில் நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணியிருந்து அதில் கேஒய்சி குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ள நீங்கள் பண்ண முடியல, அதுக்காக வந்துட்டு உங்களுடைய பேங்க்லேருந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த ஆர்பிஐனுடைய இந்த லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கையை தாராளமாக சொல்லி நீங்கள் நான் குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள பண்ணிக்கிடுவேன், ஸோ அதனால் என்னுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் முடக்கக்கூடாது அப்படின்றத தாராளமாக நீங்கள் வங்கிகள்கிட்ட தெரிவிக்க முடியும். ஏன்னா புதிய குறிப்பாக அந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களை எந்த விதத்திலும் அலை அலைக்கழிக்கக்கூடாது. ஏன்னா அவர்களுடைய ஒரே சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவருடைய மருத்துவ செலவுகளுக்காக இருக்கும், பிற செலவுகளுக்கு அந்த வரக்கூடிய ஓய்வூதியம் மட்டும்தான் ஒரு தொகையாக இருக்கிறதுனால அதை எடுப்பதில் சிக்கல்கள் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்தோடு தான் தற்பொழுது இந்த அறிவிப்பு வந்து ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கேஒய்சி அப்டேட் பண்ணதுக்கு லேட் ஆனாலும் கூட கண்டிப்பாக உங்களுடைய அக்கௌண்ட் இனிமேல் முடக்கப்படாது. ஸோ ஒருவேளை அதுக்காக வந்துட்டு முடக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக தொடர்ந்து நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்கிறது வந்துட்டு நடைமுறை சிக்கலை உருவாக்கும். அதனால் ஒருவேளை உங்களால் ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களோட உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ள முடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு இந்த கேஒய்சி ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. சரிங்களா? இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.